எத்தாப்புலயே ரொம்ப பாவ காரியங்கள் எல்லாம் செஞ்சுட்டு இருந்தான். அந்தண குலத்துலதான் பிறந்தவன். ஆனா எந்த ஒரு விதத்திலையும் அவனுக்கு அந்த சொல்லும்படியான எந்த குணமே இல்லாத எல்லாரையும் துன்புறுத்தி எல்லாரையும் கஷ்டப்படுத்தி அதிலேயே சௌக்கியம் அடைந்து கொண்டிருந்தான் இந்த கடோர பாவி. ஒரு நாளைக்கு ஒரு தோட்டத்துல ஒரு வயதான அந்தணர் கத்திரிக்காய் செடி போட்டு அந்த கத்திரிக்காய் செடியெல்லாம் வியாபாரம் பண்றதுக்காக ஏதோ 4 பேர்கிட்ட வந்தா அதுல முளைச்சதான கத்திரிக்காய் வியாபாரம் பண்ணி அதுல கிடைக்கிறதான வருமானத்தை வச்சு அவர் கஞ்சி காய்ச்சி சாப்பிட்டுட்டு இருந்த அந்த அந்தணர்கிட்ட வந்து வம்பு இழுத்து அவர்கிட்ட வந்து அவர் எட்டி உதைச்சு அவர் தகாத வார்த்தைகள்னால அவர் மனசு நோகும்படி பண்ணி அங்கேருந்து அந்த கடோர பாவி கிளம்பி போக, இந்த விஷயம் பாண்டிய ராஜா அப்ப இருந்ததான அந்த பாண்டிய ராஜனுக்கு இந்த காதுல வந்து இந்த செய்தி வந்து விழ, அப்ப அந்த ராஜா பாண்டிய ராஜா அவனை கூப்பிட்டு விசாரிக்கிறதுக்காக அந்த கடோர பாவியை கூப்பிட, கடோர பாவி சபைக்கு வந்து அங்கேருந்து திமிரா நிக்கிறான். பண்ணது தப்பு, ஆனா நெஞ்ச நிமித்திக்கிட்டு நம்மளை போல நிறைய பேரை போல அங்கேருந்து பண்ணது தப்புங்கிறது தெரியாம அங்கேருந்து ராஜாக்கு முன்னாடி வந்து அங்கேருந்து வந்து நிக்கிறான். நின்னோடனே அங்கேருந்து ராஜா கேட்கிறாரு, என்னப்பா இப்படி எதுக்காக அந்த வயசானவரை பிடிச்சு அடிச்சு அவரை தகாத வார்த்தைகள் சொல்லி அவர் மனசை நோகடிச்சு இப்படி பண்ணலாமா அப்படின்னு மிரட்டி அங்கேருந்து ராஜா கேட்கும் போது ராஜா கிட்ட திமிரா அங்கேருந்து ராஜா கிட்டே திமிரா அங்கேருந்து, ஆமா கத்திரிக்காய் செடி போடுறது எவ்வளவு பெரிய பாவம் தெரியுமா, கத்திரிக்காய் செடி எல்லாம் போடலாமா, அந்த பாவ காரியத்தை அவன் பண்றானேங்கிறதுக்காக அவனை அடிச்சேன் உதச்சேன் திட்டினேன் அப்படின்னு உடனே ராஜாக்கே குழப்பம். கத்திரிக்காய் செடி போடுறதுனால என்ன பாவம், கத்திரிக்காய் செடி போடுறதுனால எது பாவம்ங்கிற மாதிரி நான் கேள்விப்பட்டது இல்லையே அப்படின்னு உடனே பக்கத்துல அகஸ்தியர் இருந்தார். அகஸ்தியர் தான் குல குரு, அவர் தான் ஆசான். அந்த அகஸ்தியரை பார்த்து அங்கேருந்து திரும்பி, அகஸ்தியரே மகரிஷே, இது ஏதாவது தப்பா பாவ காரியமா, கத்திரிக்காய் செடி போடுறதுனால ஒரு பெரிய பாவமா அப்படின்னு கேட்டோடனே அகஸ்தியர் அங்க சொன்னார், கத்திரிக்காய் செடி போடுறதுனால எதுவும் பாவம் இல்ல, அவன் சும்மா உதைச்சதுக்காக, அவன் கை கால் சும்மா இல்லாம அவன் உதைச்சதுக்காக அவன் சும்மா பொய் சொல்றானே தவிர கத்திரிக்காய் செடி போட்டதுனால எதுவும் பாவம் இல்ல. இன்னும் பார்க்க போனா கத்திரிக்காங்கிற அந்த கத்திரிக்காயை வச்சு ரொம்ப விசேஷமானது இறைவனுக்கு, சிவனுக்கு, சிவபெருமானுக்கு நித்தியம் செய்யக்கூடியதான அந்த தளிகையில நித்தியம் செய்யக்கூடியதான நிவேதனத்துல கத்திரிக்காய் ரொம்ப அவசியமானது. அதனாலதானே சிதம்பரத்துலயும் இன்னைக்கு கத்திரிக்காய் கொலுசுங்கிறது ரொம்ப முக்கியமானது. கத்திரிக்காய் எப்படியோ ஏதோ ஒரு விதத்துல எம்பெருமானுக்கு நைவேதனத்துல அதுல சேர்க்கறதுங்கிறது ரொம்ப இன்றியமையாத விஷயமா இருக்கிறதுனால அவன் சும்மா போய் சொல்றான். இந்த கடோர பாவி வாய்க்கு வந்ததை பத்தி ஏதோ சொல்றான் அப்படின்னு ராஜா கோவம் வந்துருச்சு. ராஜா கோவம் வந்துருச்சு அப்படின்னு உடனே அவனுக்கு தண்டனை கொடுத்தான். தண்டனை அனுபவிச்சான். தண்டனை எல்லாம் அனுபவிச்சு அவன் காலமும் முடிஞ்சது. அவன் நரகத்துக்கு போனான். நரகத்துல நல்லா தண்டனை அனுபவிச்சான். திரும்பியும் தண்டனை, இங்கே இவ்வுலகத்திலையும் தண்டனை அனுபவிச்சான், அவ்வுலகத்திலையும் போய் தண்டனை அனுபவிச்சான். ஆனா மதுரையில இருந்தான் அவன். அந்த கடோர பாவி மதுரையில இருந்தான். மதுரையில ஒரு கிராமத்துல இருந்தான். அந்த மதுரையில இருந்த கிராமத்தினால இருந்ததான ஒரு பெரிய பாக்கியம், அவன் திருமங்கலம்ங்கிற ஒரு கிராமத்துல பிறந்து வளர்ந்தவன்.
திருமங்கலங்கிற கிராமத்துல பிறந்து வளர்ந்ததோடைய அந்த மதுரை பக்கத்துல இருந்ததான சோமசுந்தர பெருமானுடைய கிருபையினால அனுகிரகத்தினால திரும்பியும் மதுரை எம்பதியிலேயே பிறக்கிற ஒரு பாக்கியம் கிடைச்சது. திரும்பியும் மதுரை எம்பதியிலேயே சிந்தாமணிங்கிற ஒரு இடத்துல பிறந்தான். பிறந்து இந்த பிறவியிலையாவது எப்படியாவது இவனை எப்படியாவது சிவபுண்ணியம் செய்து நம்மளுடைய திருவடியில ஆட்படுத்தணும் அப்படின்னு சோமசுந்தர பெருமானுடைய கருணையினால அவனை திருப்பியும் ஒரு நல்ல மனுஷனா படைச்சு அவனை மாடு மேய்க்கும்படி மாடை காப்பாற்றும்படியான ஒரு ஜீவனா கொடுத்தான். மாடுகளெல்லாம் காப்பாற்றும்படி கோ சம்ரக்ஷணம் கோரக்ஷணம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. சிவபெருமானுடைய பூஜையிலே சிவபூஜையிலேயே ரொம்ப முக்கியமான அங்கம் கோபூஜை. கோபூஜை பின்னாடி சிவபெருமானுக்கு படைத்ததான அந்த நிவேதனங்கள் எல்லாம் கொண்டு வந்து அந்த கோவுக்கு சமர்ப்பிக்கிறது, அந்த மாட்டுக்கு சமர்ப்பிக்கிறது அப்படிங்கிறது தான் சிவபூஜையோட நிறைவு பகுதியா அமையுது. அப்படி இருக்கிறதுனால அந்த மாடுகள் எல்லாம் வச்சு காப்பாத்துறதுனால சிவபெருமான் சோமசுந்தர பெருமான் ரொம்ப கருணை உள்ளம் கொண்டவரான அவர் எப்படியாவது இவனை ஆட்கொள்ளணுமே, இவ்வளவு பாவம் பண்ணவனையும் எப்படியான ஆட்கொள்ளணுமே, எப்படியான ஆட்கொள்ளணுமே. அப்பா இல்லையா, அப்பா இல்லையா, நம்மளோட பெத்த அப்பா இல்லையா, சங்கமேஸ்வரரும் வேதாம்பிகையும் நம்ம அம்மாவும் அப்பாவும் இல்லையா? அதனால எப்படியான அவன் ஏதாவது கெட்ட பாதையில போனாலாவது அவனை திருத்தி நம்மளை கொண்டு வந்துட மாட்டோமா, அவனுக்கு ஏதாவது ஒரு நல்ல புத்தி கொண்டு வந்துட மாட்டோமா? நல்ல புத்தி தண்டனைங்கிறது எதுக்காக? தண்டனை கொடுக்கறது நம்ம அப்பா அம்மாவுக்கு ரொம்ப ரொம்ப சௌக்கியமா இருக்குமா? தண்டனை நம்மளை அடிக்கிறதுனால அம்மாவுக்கு ரொம்ப அவளுக்கு சுகமா இருக்குமா? இல்லையே. அவளை அடிச்சுட்டு அவன் அந்த குழந்தைய அடிச்சுட்டு அவ அழுவா, அந்த குழந்தைய அடிச்சுட்டு அவ அழுவா. ஏன்னா இப்படி தப்பு பண்றியடா அப்படிங்கிறதுக்காக தண்டனைக்காக தண்டிக்கிறதுக்காக தான் அந்த குழந்தைய அடிப்பாளே தவிர சும்மாவான அடிச்சிருவாளா? ஒரு தாய் உள்ளங்கிறது அடிக்குமா? அடிச்சுக்க விட்டுடுமா அவளை? வேற எங்கேயாவது ஒரு கொசு கடிச்சா கூட தாங்காத அந்த தாய் உள்ளம் கொண்டு அறையுமா? இல்ல அடிக்க தோணுமா? அப்படி இருக்கிற அந்த தாய் உள்ளமும் அடிச்சு திருத்தி பண்ணணுங்கிறதுக்காக என்னன்னா நல்வழியா ஆகணும். நாளைக்கு சின்னதா இந்த ஒரு ரப்பரை திருடுறவன் பெருசா என்னமோ ஒண்ணு திருடுவான். அப்படிங்கிறதுனால இன்னைக்கே அதை திருட்டுங்கிற அந்த புத்தி மனசுல எப்ப வருதோ அதை கண்டிச்சு திருத்தி அதை பண்ணலாம் அப்படிங்கிறது தான் ஒரு தாய் உள்ளம். அந்த தாய் உள்ளம் போலேதான் இறைவன் இறைவியோட உள்ளமும் நம்ம ஒரு தப்பு பாதையில போனா நம்ம தப்பு பாதையிலேருந்து நம்மளை வழி திருப்பி நல்ல பாதையில வழி காமிக்கிறது அப்படிங்கிறது இறைவனுடைய பெரிய கருணை இல்லையா? அதனால எவ்வளவு தப்பு செய்த போதிலும் அந்த கடோர பாவி இப்ப திருப்பியும் மறுபிறவி எடுத்து கோசம்ரட்சணம் பண்ணும்போது எப்படியான அவனை நம்மளை திருவடிக்கு சேர்த்துக்கணுமே, எப்படியான அவனை நம்மளை திருவடிக்கு சேர்த்துக்கணுமே அப்படின்னு நினைச்ச போது அவன் ஒரு வயல் வச்சு வயல் வெளியில இருந்துட்டு இருக்கும்போது ஒரு நாளைக்கு இவனுடைய வயல் வெளியில வந்து வேற வெளியிலேருந்து ஒரு மாடு வந்துதான்.
அந்த வெளியிலேருந்து வந்த மாடு வேற யாரும் இல்ல, சாட்சாத் மீனாட்சியே தான். மீனாட்சி அம்மனே தான் ஒரு மாடா அங்கேருந்து வந்து இவனோட வயல்வெளியில மேயற மாதிரி வந்தோடனே இவன் அங்கேருந்து என் வயல்வெளியில யாருடா எந்த மாடா மேயறது அப்படின்னு அங்கேருந்து கட்டையை எடுத்து குண்டாங்கறி எடுத்து வந்து அந்த மாட்டை அடிக்கலான்னு ஓட, அந்த மாடு மிரண்டு ஓட, இவன் பின்னாடி ஓட, மாடு ஓட, இவன் ஓட, மாடு ஓட, இவன் ஓட, அந்த மாடோடைய வாலை பிடிச்சிட்டான். மாடோடைய வாலை பிடிச்சா அந்த மாடு தெரிச்சு அப்படியே திணறி ஓடுச்சு. அப்படியே ஓட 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 மதுரை அம்மதிக்குள்ள அந்த வந்ததான மாடு 7 வீதிகளை, மாசி வீதி, ஆடி வீதி, எல்லா வீதிகளையும் தாண்டி கொண்டு தாண்டி கொண்டு உள்ள வந்து அங்கேருந்து அந்த நந்தியம்பெருமான் சன்னதிக்கு வந்த உடனே மாடு மறைஞ்சது. உள்ள அம்பாளா அங்கேருந்து மீனாட்சி அம்மனா மறைஞ்சிட்டா. அப்படிங்கும் போது இவனுடைய கடைசி காலம் வரும்போது என்னுடைய வீதி பிரதட்சணம் பண்ணதுனால, வீதியை வலம் வந்ததுனால இவனுக்கு சிவபதம் கொடுக்க போறேன் அப்படின்னா. என்ன கடோர பாவி, என்னென்ன பாவம் பண்ணா, என்னென்ன தகாத காரியங்கள் எல்லாம் செய்தான், எப்படியெல்லாம் இருந்த போதிலும் என் வீதியை வலம் வந்தான் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால, ஏதோ ஒரு காரணத்தினால, ஒரு எக்ஸ்கியூஸ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, ஒரு எக்ஸ்கியூஸ், ஒரு காரணத்தினால எப்படியான அவனுக்கு ஏதாவது ஒரு சிவப்பணி சிவ அருள் செய்து அவனை தன் திருவடிக்கு சேர்த்துக்கணும் அப்படிங்கிறதான கருணையினால அந்த மார்கழி மாசம் தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு அவன் அந்த மாட்டை வால்ல புடிச்சு சுத்தினான். சுத்தி அவனுக்கு அந்த இறைப்பதம் கிடைத்ததுனால இன்றைய தினம் அந்த அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி மார்கழி மாசத்தன்னைக்கு சோமசுந்தர கடவுள் அந்த சப்பரத்துல, பெரிய ரிஷப வாகனத்துல சப்பரத்துல வந்து மீனாட்சி அம்மையோட சேர்ந்து 7 வீதியும், முந்தியெல்லாம் 7 வீதியும் புறப்பாடு, 7 வீதியும் ஊர்வலம் நடந்துட்டு இருக்கு. இப்ப அது காலத்தோடைய கட்டாயத்தினால 7 வீதியும் வர முடியாததுனால கடைசி வீதி மட்டும், அதுவே ரொம்ப பெருசு, அதுவே ரொம்ப பெருசு. ரொம்ப நேரம் மணிக்கணக்காகும், மணிக்கணக்கா அந்த வீதி புறப்பாடு நடக்க அங்கேருந்து நெல்லை கொண்டு வந்து எல்லாருக்கும் வீசி எறிவார்களாம். ஏன்னா படியளக்கிறான், ஈ எறும்புலேருந்து எல்லாருக்கும் படியளக்கும் பெருமான் எல்லாருக்கும் அந்த நெல்லை எல்லாரும் சத்தா பக்தியோட வாங்கி கொண்டு அந்த நெல்லை எல்லாரும் காப்பாற்றி கொண்டு, இந்த நெல்லடக்கும் பெருமான் தானே, இந்த நம்மளுக்கு கொடுத்ததான என் அப்பன் அல்லவா, என் தாய் அல்லவா, என்னை காப்பாத்தின அப்பன் அல்லவான்னு அந்த நெல்லை எடுத்துட்டு எல்லாரும் போய் பிரசாதங்களா எடுத்துக்கொள்வார்கள் அப்படிங்கிறதுனால சோமசுந்தர பெருமான் மீனாட்சி அம்மையோட சேர்ந்து உலகத்துக்கு படியளந்ததான மாதமாகிறது அல்லவோ இந்த மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதத்துல சோமசுந்தர பெருமானும் மீனாட்சி அம்மையோடைய திருக்கல்யாணத்தை அனுபவிக்கிறது நம்மளுடைய பாக்கியம் அல்லவா.